நீலகிரி மாவட்டத்தில் முதலமைச்சர் கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டிகள் துவக்கம். தமிழ்நாடு முழுவதும் இன்று முதலமைச்சர் கோப்பைக்கான போட்டிகள் துவங்கியது. இதன் ஒரு கட்டமாக நீலகிரி மாவட்டம் உதகையில் உள்ள சிறப்பு மலைப்பகுதி மேம்பாட்டு திட்ட திறந்தவெளி மைதானத்தில் மாவட்ட அளவிலான விளையாட்டுப் போட்டிகள் தமிழ்நாடு சுற்றுலாத்துறை அமைச்சர் க. ராமச்சந்திரன் துவக்கி வைத்தார். மேலும் இப்போட்டிகளில் மாவட்டம் முழுவதிலுமிருந்து பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகள் பங்கேற்ற நிலையில் கால்பந்து, வாலிபால், கூடைப்பந்து, பேட்மிண்டன் ஆகிய போட்டிகள் இன்றும், இதனையடுத்து நாளை குன்னூர் பகுதியில் பள்ளி மாணவ மாணவிகளிடையே வாலிபால் போட்டிகளும், கூடலூர் பகுதியில் கபடி போட்டிகளும் நடைபெறும் நிலையில் போட்டிகள் எதிர்வரும் இருபத்தி நான்காம் தேதி வரை நடைபெற உள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமி பவ்யா தன்னீரு, மாவட்ட விளையாட்டுத்துறை அலுவலர் இந்திரா உள்ளிட்ட அரசு துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.